வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ஒரிஜினல் பிருங்கராஜா. இந்த பிருங்கராஜாவை பயன்படுத்தினா தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி வந்து உதிராதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு இந்த பூக்களை பறிச்சுட்டு வந்து பதப்படுத்தி எண்ணெயில் போட்டு, இல்லை அப்படியே கூட இந்த பூக்களை பறிச்சுட்டு வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம தலைமுடிக்கு வந்து தடவிட்டு வரும்போது தலைமுடி வந்து உதிர்றது சரியாகுங்க. அதேமாதிரி நல்ல ஒரு நீளமாக வளரக்கூடிய வல்லமைப்படுத்துது. இதுதான் வந்து ஒரிஜினல் பிருங்கராஜா. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிருங்கராஜா பிருங்கராஜான்னு சொல்ல என்ன, பிருங்கராஜானா கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. கரிசலாங்கண்ணி வந்து அது நம்ம ஊரில் கிடைக்கக்கூடியது, அது எல்லாமே ஹைப்ரிட் வகையை சார்ந்ததுங்க. இதுதான் ஒரிஜினல் பிருங்கராஜா. இது ஒரு சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. இந்த காலகட்டங்களில் மட்டும்தான் இந்த பூக்கள் வந்து இயற்கையாக விலையற்ற நிலங்களில் கிடைக்கக்கூடியதுங்க. பாருங்கள், எல்லா இடமும் இந்த பிருங்கராஜா தான் இருக்குது. பாருங்கள், இந்த பாருங்கள், எல்லாமே அதுதான். சரிங்களா? அதனால் இதுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து இதை வளர்க்க முடியாது வீட்டிலலாம். இது வந்து இயற்கையாக வளரக்கூடிய ஒரு பூண்டு இனம் தான். சரிங்களா? இந்த பூக்களுக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுதான் ஒரிஜினல். சரிங்களா? நம்ம அந்த கரிசலாங்கண்ணி அதுதான் பிருங்கராஜான்னு சொல்லி வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதெல்லாம் ஒரிஜினல் கிடையாது. உண்மையாலுமே பூ வந்து பிருங்கராஜா வந்து இதுதான். இதுதான் வந்து நம் முன்னோர்களால் சித்த மருத்துவத்தில் நம்ம தலைமுடி உதிர பிரச்சனைக்கு வந்து பயன்படுத்தப்பட்டதுங்க. அதனால் இது கிடைச்சதுன்னா இந்த பூக்களை பிரித்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி, இது கூட இன்னும் என்னென்ன பூக்கள் கிடைக்குதோ எல்லா பூக்களையுமே போட்டு காய்ச்சி தலைமுடிக்கு தடவிட்டு வந்தீங்கன்னா தலைமுடி உதிர்ற பிரச்சனை வந்து இருக்காது. சரிங்களா? இதுதான் பிருங்கராஜா. பார்த்துட்ருக்கீங்களா? இது வந்து எல்லா விலையற்ற நிலங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். அந்த சீசனில் கொஞ்சம் போய் தேடி பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் கிடைக்கும். கிராமப்புறம், நகரப்புறம், எல்லா புறத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். சூரியகாந்தி பூ மாதிரியே குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். இதுதான் பிருங்கராஜா. சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றது எதுவும் பிருங்கராஜா கிடையாது. ஓகே, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye. இருக்கு.